நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India three sixty Jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, நமது தமிழ்நாட்டிலிருந்து sbi பேங்க்ல இருந்து வந்திருக்கக்கூடிய specialist cadre officer posting announce பண்ண மாதிரி பார்க்க போறோம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க உடனே விண்ணப்பிக்கலாம். இதுக்கான மெயின் தகுதி வந்து டிகிரி வந்து முடிச்சிருந்திருக்கணும். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம வந்து பார்க்கலாம். அதோடைய முழு அப்டேட் வீடியோ பார்க்கறது வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்துருக்கோம். இல்ல அப்படின்னா டேட்டா நம்ம சேனல் உள்ள போனீங்கன்னா முதல் வீடியோ வரைக்கும் அதை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இனிமே நம்மளுடைய Telegram, Facebook, Instagram and WhatsApp group join பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அதோட லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணிக்கலாம். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா Naveen seven three five eight five at Gmail dot com இந்த mail I D description and first கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். So thank you friends, thank you so much, all the best for your career.